ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதே நமஹ. ஓம் சாம் சோம் சரவண பவாய நமஹ. நவக்கிரக தேவதாபியோ நமஹ. எல்லோருக்கும் வணக்கங்க. நான் நவநீத குருக்கள் பேசுகிறேன். பொதுவாக ஒருத்தரும் காலையில் எந்திரிச்சோன்னே கைகளை பார்ப்பாங்க, கண்ணாடியை பார்ப்பாங்க, சில பேர் வந்து தீபத்தை பார்ப்பாங்க, லக்ஷ்மி படத்தை பார்ப்பாங்க, இப்படி ஒருத்தரும் பார்ப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு ராசியிலையும் பிறந்தவர்கள் அந்த ராசிக்கு தகுந்த ஒரு குறிப்பிட்ட படத்தையோ குறிப்பிட்ட பொருளையோ பார்த்தா அவர்களுக்கு அந்த தினம் மிகச்சிறப்பாக இருக்கும். அப்படிங்கிற போது முதல்ல எபிசோட்ஸ்லாம் மேஷம் ரிஷபத்தை பற்றி சொல்லிட்டேன், மிதுனத்தை பற்றியும் கன்னியை பற்றியும் இப்போ நான் சொல்ல போகிறேன். இவர்கள் காலையில் எழுந்தவுடன் எந்த பொருளை எந்த நேரத்தை பார்த்தால் சிறப்பாக இருக்கும், அவர்களுக்கு அந்த நாள் எப்படி சிறப்பாக இருக்குங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்குள்ளே இப்போ தான் வரலைங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நல்ல விஷயம் எல்லாருக்குமே கிடைக்கட்டும். அப்படியே நம்ம பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போட்ட நிகழ்ச்சியெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும், நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போவோம். ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரச்சோதயாத். இந்த மிதுன ராசி அப்புறம் அந்த கன்னி ராசி ரெண்டுமே புதனுடைய ஆட்சிமைக்கு உட்பட்டது. அதாவது மிதுன ராசிக்கு அதிபதியாகவும் கன்னி ராசிக்கு அதிபதியாகவும் புதன் பகவான் இருக்கின்றார். அப்போ அந்த புதனுடைய கேரக்டர்ஸ் என்னென்னா, கல்வியை கொடுக்கறது, ஒரு நல்ல ஒரு நாலெட்ஜ் கொடுக்கறது, வாக்குவாதத்தில் வெற்றியை கொடுக்கறது, இது மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். புதனுடைய மாமாவை பற்றி சொல்லக்கூடியவர் அப்படிங்கிற போது பொதுவாக வந்து இந்த மிதுன ராசி கன்னி ராசியில் பிறந்தவர்கள் வந்து காலையில் எழுந்த உடனே ஒரு பச்சை நிற பொருளை, பச்சை நிறமாக இருக்கக்கூடிய எந்த பொருளையும் பார்க்கலாம். அது அவர்களுக்கு மிகுந்த நன்மையை கொடுக்கும். அடுத்தபடியாக இன்னும் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, துளசி மாடம், அது வரைஞ்சி கூட பக்கத்தில் வரைக்கும் துளசி மாடத்தை பார்க்கலாம். இல்லை பக்கத்தில் இருக்குது, வீட்டுக்கு படுத்துட்டு இருக்கிறத பக்கத்தில் துளசி மாடம் இருக்குன்னா எந்திரிச்சு போய் துளசி மாடத்தை பார்த்து கும்பிட்டு வரலாம். இந்த மாதிரி காலைல எந்திரிச்சோன்னா கண்ணாடி பார்க்குற மாதிரி இதெல்லாம் இந்த பச்சை கண்ணாடி இருந்தால் கூட பச்சை கண்ணாடியை பார்க்கலாம். அப்புறம் எமரால், சில பேர் இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்கள் எல்லாம் எமரால் மரகத மோதிரம் போட்டிருப்பாங்க பாதி பேர். அப்போ அந்த மோதிரத்தை கண்ணை தொடச்சின்னு காலைல எந்திரிச்சோடனே அந்த மோதிரத்தை பார்க்கலாம். சில பேர் பெண்டன் போட்டிருப்பாங்க, பெண்டனை பார்க்கலாம். இது மாதிரி இந்த பச்சையான பொருட்களை அவர்கள் காலையில் பார்க்கும்பொழுது மிகுந்த சிறப்பாக இருக்கும். இல்லை படுக்கையிலே ஒரு பச்சை ஆப்பிள் மாதிரி வச்சுக்கிட்டு அதை பார்க்கலாம். இது மாதிரி பச்சை பொருட்களை அவர்கள் காலையில் பார்க்கிற போது மிகுந்த ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த பலன் மிதுன ராசி கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு கிடைக்கும். இந்த மிதுனம் கன்னி ராசியில் பிறந்தவர்கள்லாம் நாயுருவின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த நாயுருவியை வாங்கி கண்ணில் வச்சு கண்ணில் ஒத்திக்கலாம். அது தலையணை கடியில் வச்சுன்னு கூட படுத்துக்கலாம். பொதுவாகவே அவங்க தினசரியே அந்த நாயுருவியை கண்ணில் ஒத்திக்கலாம், பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குதிரை படம் இருந்தால் மிகுந்த ஒரு பலன். ஒரு அஸ்வம், அஸ்வம் சொல்லக்கூடிய வாகனம் தானே அவருக்கு புதனுக்கு. அதனால் அந்த அஸ்வான்னு சொல்லக்கூடிய இந்த குதிரையை காலை எந்திரிச்சோன்னா பார்க்கலாம். அது ஒரு நல்ல மிகுந்த நன்மையை கொடுக்கும். அப்புறம் வந்து பித்தளை பாத்திரங்கள் இருந்தாலும் அந்த பாத்திரத்தை காலையில் பார்க்கலாம். இதெல்லாம் பார்க்குற போது மிகுந்த ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய யோகங்கள் எல்லாம் கிடைக்கும். நம்ம அன்னாலும் எந்திரிந்தோடனே நம்ம ஃப்ரெஷ்னஸை கிடைக்கும். அந்த கிரகத்துக்குள்ள நம்ம அந்த கிரகத்துக்குள்ளே தான் நம்ம பிறந்திருக்கோம். அதனால் அந்த கிரகத்துக்குள்ள சுவாமிகளை பார்க்கலாம். மதுரை மீனாட்சி அம்மனை பார்க்கலாம், திருவெண்காடு சுவாமியை பார்க்கலாம், பச்சை பயிர் வச்சு கூட கண்ணில் பார்க்கலாம், மகாவிஷ்ணுனுடைய படங்களை பார்க்கலாம். இந்த மாதிரி எல்லாம் இந்த விஷ்ணு சம்மந்தப்பட்டதெல்லாம் கேட்கலாம். காலையில் எந்திரிக்கிற போதே ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு சொல்லிட்டு எந்திருக்கலாம், கேட்கலாம். இது மாதிரி மகாவிஷ்ணு சம்மந்தமான பாடல்களை கேட்கலாம். இந்த மாதிரிலாம் செய்கிற போது நமக்கு அந்த நாள் ஒரு இனிய நாளாகும். அதனால் எல்லாரும் அந்த மிதுனம் கன்னி ராசியில் பிறந்தவர்கள் எல்லாம் இந்த மாதிரி பச்சை சம்பந்தமான பொருட்கள், மகாவிஷ்ணுனுடைய பாடல்கள் எல்லாம் கேட்டால் அந்த நாள் இனிய நாளாகும். எப் எப்போதுமே இனிமையாக இருக்கும். புதன்கிழமை இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக அவளுக்கு நன்மைகள் கிடைக்கும். வாழ்க வளமுடன். அடுத்தது நம்ம வந்து கடகராசியை பற்றி பார்ப்போம்.